Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரு சின்ன கற்பனை நம்ம பண்ணி பார்க்கலாம். பிளைட்ல போயிட்டு இருக்கோம், நடுவானில் அந்த பிளைட் பறந்துட்டு இருக்கு. திடீர்னு அந்த பிளைட்ல இருந்து ஒருத்தர் எந்திரிச்சு அல்லாஹூ அக்பர் அப்படின்னு கத்தி இந்த பிளைட்டு வெடிச்சு சிதற போகுது அப்படின்னு சொன்னா அந்த விமானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் பயணிகளின் நிலைமை எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும்ன்றதான் கற்பனையா இல்லைங்க, நிஜத்தில் நடந்த உண்மை சம்பவத்தை குறித்து நம்ம இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இந்த காணொலிக்குள்ள வருகின்ற சொல்லப்படுகின்ற செய்திகள் சம்பவங்கள் அனைத்தும் நாட்டில் நடந்தவை, இருக்கிற ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே மக்களின் பார்வைக்கு கொண்டு போறோன்றதை டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். லண்டனில் இருந்து கிளாஸ்கோவிற்கு செல்லும் ஈசி ஜெட் என்கின்ற ஒரு விமானம் லண்டன் லூடன் ஏர்போர்ட்ல இருந்து புறப்பட்டு நடுவானில் பறந்துருக்கு. நிறைய பயணிகளுடன் பயணித்துக் கொண்டிருந்த அந்த விமானத்தில் இருந்த ஒரு பயணி ரெஸ்ட் ரூம்க்கு எந்திரிச்சு போறாரு. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்ததற்கு பிறகு திடீர்னு பாருங்க கோஷம் போடுறாரு, அல்லாஹூ அக்பர், அல்லாஹூ அக்பர், அல்லாஹூ அக்பர் என்று.
Allahu Akbar! Allahu Akbar! Allahu Akbar!
சுற்றி இருந்த அனைத்து பயணிகளுக்கும் ஒண்ணுமே புரியலீங்களா. நல்லாதான் உட்கார்ந்தாரு, நல்லாதான் இருந்தாரு, ரெஸ்ட் ரூம் போறான்ட்டு போனாரு, எதற்காக திடீர்னு இதை போல கோஷம் போடுறாருன்னு திகைத்து கொண்டிருக்கும் போதே டக்குன்னு அடுத்த வார்த்தை, ட்ரம்புக்கு மரணம் ஏற்படும், அமெரிக்காவுக்கு மரணம் ஏற்படும். நாங்க சொல்லலங்க, அந்த நபர் கோஷம் போட்டதை சொல்றோம். அல்லாஹூ அக்பர் என்கின்ற கோஷத்தை தொடர்ந்து death to America, death to Trump, கடவுள் மிக பெரியவர் அப்படின்ட்டு மாத்தி மாத்தி கோஷம் போட தொடங்குறாரு.
The flight! Going to bomb the flight! Death to America, death to Trump! Death to America, death to Trump!
அடுத்து இந்த பிளைட்ல குண்டு இருக்கு, நான் வெடிகுண்டு வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல வெடிச்சு செதற போகுதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி பாருங்க மறுபடியும் அல்லாஹு அக்பர்னு கோஷம் போடுறாராம். ஒரு நிமிஷம் நம்ம இந்த இடத்துல யோசிச்சு பார்க்கணும். நடுவானில் பறந்து கொண்டிருக்கும் விமானத்துல வெடிகுண்டு வச்சிருக்கேன், வெடிச்சு செதற போகுதுன்னு சொல்லும் போது அந்த விமானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் பயணிகள் முதல் விமான ஊழியர்கள் வரை அவர்களுடைய நிலைமை, அந்த மன ஓட்டம் அந்த சமயத்துல என்ன மாதிரி இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு பயத்தோட பதபதைப்போட ஒருவித திகிலோட தான் பாருங்க வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த அந்த நபரை உத்து உத்து பாக்குறாங்களாம் எல்லாரும், ஒண்ணுமே புரியாம. அப்புறம் கொஞ்சம் போக போக இவர் சும்மா பேசினே இருக்காரே, அப்ப இவர் ஒரு டம்மி பீஸ் போல்துக்கு, இவர்கிட்ட வெடிகுண்டோ அட்லீஸ்ட் ஒரு கன்னு கூட இருக்கிற மாதிரி தெரியலையேன்னு சொல்லி தான் பாருங்க ஒரு பேசஞ்சர் பறந்து பாய்ந்து போயிட்டு அவரை தரையில போட்டு அமுகுறாரு. அதை அடுத்து மேலும் ஒரு சில பயணிகள் மற்றும் விமான ஊழியர்கள் அனைவரும் சேர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த அந்த நபரை பிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு அவசர நிலையை அறிவித்து லேண்ட் ஏரியாவை ரெடி பண்ணி அவசர அவசரமாக அந்த விமானம் தரையிறக்கப்படுகிறது. பிறகு கைது செய்யப்பட்ட அந்த நபர் அல்லாஹூ அக்பர் என்கின்ற கோஷத்தோடு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த கைது செய்யப்பட்ட அந்த நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார். அவரிடம் செய்த விசாரணையில் எதற்காக நீங்கள் அல்லாஹூ அக்பர் என்கின்ற கோஷத்தோடு ட்ரம்புக்கு மரணம் ஏற்படும், அமெரிக்காவுக்கு மரணம் நிச்சயம், கடவுள் மிக பெரியவர், இந்த பிளைட்ல நான் வெடிகுண்டு வச்சிருக்கேன், எதற்காக மிரட்டல் விடுத்தீர்கள் அப்படின்னு கேட்டதை அடுத்து அந்த நபருடைய பெயரை நீதிமன்றத்துல சொல்றாரு பாருங்க, என்னுடைய பெயர் அபய் தேவதாஸ் நாயக் என்று. எல்லாருக்கும் அதிர்ச்சி. அவருடைய பெயர் அபய் தேவதாஸ் நாயக் என்று சொன்ன உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி. மேலும் அவருடைய அடையாள அட்டையை பறிமுதல் செய்து சோதனை செய்து பார்த்ததில் அவர் ஒரு இந்தியர் என்றும் தெரிய வருகிறது. ஒரு இந்தியர், அதுவும் அபய் தேவதாஸ் நாயக் என்கின்ற பெயர் கொண்ட ஒருவர் எதற்காக அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷத்தை பயன்படுத்தி இதை போல ஓடுகின்ற விமானத்தில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார் என்கின்ற குழப்பம் ஒட்டுமொத்தமாகவே சூழ்கிறது. பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அந்த நபர் ரிமாண்ட் செய்யப்படுகிறார். மேலும் எதற்காக இதை போன்ற ஒரு கோஷத்தை பயன்படுத்தி தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார் என்கின்ற விசாரணையை அந்த நபர்கிட்ட விசாரிக்க போறாங்களாம் காவல்ல எடுத்து. சோ காவல்ல எடுத்து விசாரித்த பிறகுதான் உண்மை தெரிய வரும், எதற்காக இதை போன்ற ஒரு கோஷத்தை பயன்படுத்தி வேறு ஒரு மத அடையாளத்தை புகுத்தியதன் பின்னணி என்னவென்று. அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் தான் தெரியும். அவர்கள் விசாரித்து இதன் பின்னணியில் யார் இருக்காங்க, என்ன இருக்கு, எதற்காக இதை போல பண்ணாருன்ட்டு அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் தான் தெரிய வரும். அடுத்து இந்த இடத்துல நடுவானில் பறந்து கொண்டிருந்த ஒரு விமானம், அந்த விமானத்தில் பயணித்த ஒரு பயணி திடீரென்று எந்திரிச்சு
Allah Akbar! Allah Akbar! Allah Akbar!
வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து ட்ரம்புக்கு மரணம், அமெரிக்காவுக்கு மரணம், இறைவன் மிக பெரியவன் அப்படி இப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு பக்கம் அந்த அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷத்தை எழுப்பிய உடனே இஸ்லாமியர் வந்துட்டாங்கப்பா தீவிரவாதிங்க அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதே மாதிரிதான் பாருங்க, இந்த கோஷத்தை தொடர்ந்து மீடியா வெளியிட்ட செய்திகள் அனைத்து தலைப்புகளில் நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்திற்கு மிரட்டல் விடுத்த ஆசாமி நபர் பயணி, அவர் அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷத்தை பிரதானப்படுத்தியவர் இஸ்லாமியர் அப்படி இப்படின்ற ஒரு தலைப்பு செய்தியை தான் மிகப்பெரிய அளவுல பிளாஷ் பண்ணியிருந்தாங்க. அப்ப அந்த தலைப்பு செய்தியை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, பா எங்க பார்த்தாலும் இஸ்லாமியர்களப்பா, தீவிரவாதிங்கப்பா. எதுங்க என்னப்பா இஸ்லாமியர்னு சொல்லி அப்புறம் தீவிரவாதிங்கன்றீங்க? ஒண்ணு தீவிரவாதிங்கன்னு சொல்லுங்க, இல்ல இஸ்லாமியர்னு சொல்லுங்க, ரெண்டுத்தையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி சொன்னா நாங்க என்ன நினைக்கிறதுங்க அப்படின்ட்டு நம்மளா சொல்றோங்க. தமிழ்நாட்டுல இதை போன்ற ஒரு புரளிய கிளப்பதுல ஒரு தலைமையிடமாக இருந்தவர் யாருங்க?
முதலமைச்சர் அவர்கள் நான் சொல்வதை பொய் என்று சொல்லட்டும். நான்கு மாதங்களுக்கு முன்பு ஈரோட்டிலிருந்து ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐ சார்ந்தவன ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி ஐஎஸ்ஐ சார்ந்தவன தமிழக உள்துறை அரசு பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லணும்.
நாங்களா சொன்னோம்? பிஸ்கெட் ஜேபி கட்சியோட தமிழ்நாட்டோட எக்ஸ் பிரசிடென்ட் தற்குறிமலை தான் பாருங்க தமிழ்நாட்டுல முதல் முதலாக இதை போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி முன்னுதாரணமாக இருந்தார், இஸ்லாமிய தீவிரவாதி இஸ்லாமிய தீவிரவாதின்ட்டு. அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட அவரை போலத்தான் பாருங்க ஒரு சில ஊடகங்கள் இந்த சம்பவத்தை குறித்து வெளியிடுகின்ற தலைப்புச் செய்திகளில் இஸ்லாமியர் அப்படின்ற ஒரு அடையாளத்தை பிரதானப்படுத்தியே வெளியிட்டாங்க. ஏன் இப்படி இதே உண்மையை தலைப்புச் செய்தி கொண்டு எழுதணும்னு சொன்னா, அஜய் தேவதாஸ் நாயக் என்கின்ற பெயர் கொண்ட ஒரு நபர் போலியான இஸ்லாமிய அடையாளத்தோடு வானில் பறந்து கொண்டிருக்கும் விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தார் அப்படின்னு தலைப்புச் செய்தி போடுங்க. ஒரே ஒரு பத்திரிகை, ஸ்கிரால் என்கின்ற ஒரே ஒரு பத்திரிகை மட்டும்தான் பாருங்க இதை போன்ற ஒரு தலைப்புச் செய்தி உண்மையா அழகா எழுதியிருந்தாங்க. அந்த பத்திரிகையை தவிர்த்து மீதமுள்ள அனைத்து பத்திரிகைகளில் இதை போன்ற ஒரு அல்லாஹ் அக்பர் என்கின்ற தலைப்புச் செய்தி கொண்ட பத்திரிகை பார்க்கும்பொழுது எல்லாருக்குமே சே சே சே, என்னப்பா இது, எங்க பார்த்தாலும் இஸ்லாமியர்கள் இதை போல பண்றாங்களே, பிளைட்ல நிம்மதியா மக்களை டிராவல் கூட பண்ண விட மாட்டாங்களாப்பா, ஐயோ ஐயோ மதத்தின் பெயர்ல கடவுளின் பெயர்ல இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்களாப்பா, ட்ரம்புக்கு மரணம் ஏற்படுத்துவதன் மூலமாக அமெரிக்காவுக்கு மரணம் ஏற்படுத்துவதன் மூலமாக அவங்களுக்கு என்ன வந்துட போகுது, சே அல்லாஹ் அக்பர் என்கின்ற கோஷத்தோடு இப்படி பண்றாங்களே, சரியில்லையே, இஸ்லாமியர்கள் எங்க பார்த்தாலும் தீவிரவாதிகளா இருக்காங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் தானே தோணும். சரி, இது ஒரு ஓரமா இருக்கலாம். எதற்காக அபய் தேவதாஸ் நாயக் என்கின்ற பெயர் கொண்ட அந்த நபர் இஸ்லாமியர் அடையாளத்தை பயன்படுத்தி இதை போல பண்ணணுங்க? ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும் இல்லைங்களா, பின்னணி இருக்கணும் இல்லைங்களா, யாருடைய தூண்டுதல் இருக்கணும் இல்லைங்களா? யாருடைய தூண்டுதலின் பெயரில் இதை போல ஒரு இஸ்லாமிய அடையாளத்தை பயன்படுத்தி இந்த நாயக் அபயோ நாயக்கோ தேவதாஸ் என்கின்ற இந்த நபர் எதற்காக இதை போல பண்ணாரு? அதான் காவலில் எடுத்து விசாரிக்க போறாங்களாமே, விசாரித்து என்ன சொல்ல போறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும். இதுவும் ஒரு ஓரமாகட்டும். ட்ரம்புக்கு மரணம், அமெரிக்காவுக்கு மரணம் எதற்காக? அதுவும் தான் ஒரு இந்தியர்னு சொல்றாரு. அந்த கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட அடையாள அட்டைகளை வைத்து சொல்றாங்க அவர் ஒரு இந்தியர் என்று. அப்படி இந்தியராக இருந்து கொண்டு எதற்காக ட்ரம்புக்கு மரணம் அமெரிக்காவுக்கு மரணம் தேவையில்லாத கோஷத்தெல்லாம் எழுப்புறாருங்க? இதற்கு பின்னணியில் அவர் யாரை தூண்டிவிட்டு அனுப்புனாங்க? அதுவும் லண்டன்ல இருந்து கிளாஸ்கோ சென்று கொண்டிருந்த அந்த விமானத்தில் ஏறி ஒருவேளை அந்த நபர் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவராக இருப்பாரோ அப்படின்னு நாங்க மட்டும் நினைக்கலங்க. இந்நேரம் பாருங்க, உலக தலைவர் நம்ம ஜி மனசுக்குள்ளவே அந்த மாதிரி ஒரு கற்பனை செய்திருக்க வாய்ப்பு இருக்கு. என்னப்பா அது? இப்பதான் பாருங்க, நமக்கும் ட்ரம்புக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை போயிருக்குது. எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தானை பாராட்டுறாரு, பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு. ஆனா நமக்கு எதிராகவே நண்பர் நண்பர்னு சொல்லி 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 சொல்லியே நெஞ்சில இல்ல முதுகுல குத்தி குத்தியே நமக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு ட்ரம்ப். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் அபய் தேவ்தாஸ் நாயக் என்கின்ற பெயர் கொண்ட ஒரு நபர் இதை போல ட்ரம்புக்கு மரணம் அமெரிக்காவுக்கு மரணம்னு மிரட்டல் விடுக்கிறார்னா நம்ம கட்சியை சேர்ந்தவராக இருப்பாரோ? அதே ஜி மனசுக்குள்ள இன்னொரு விதமான நினைப்பு. இப்பதான் பார்லிமெண்ட்ல இந்த சிந்தூர் ஆபரேஷன் குறித்த விவாதம் போயிருந்தது. அதுல நான் என்ன சொன்னேன், அதாவது ஜி என்ன சொன்னார்னு நினைச்சு பாக்குறாரு.
दुनिया के किसी भी नेता ने भारत के ऑपरेशन रोकने के लिए नहीं कहा, भारत के ऑपरेशन रोकने के लिए नहीं कहा।
சொன்னாருங்களா? எதுக்காக அதை போல சொன்னாரு? எந்த உலக தலைவர் சொல்லியும் நாங்க போர் நிறுத்தணும் அவசியம் கிடையாது, எந்த உலக தலைவர்களும் இந்தியாவை தொடர்பு கொண்டு போர் சம்பந்தமான நிறுத்தத்தை குறித்து பேசலன்ட்டு நடு பார்லிமெண்ட்ல எதற்காக சொன்னாருங்க? ராகுல் காந்தி அவர்கள் இதை போல சொன்னார். அதாவது பாருங்க, இருபத்தி ஒன்பது முறை
Donald Trump has said five times, has said, sorry, twenty-nine times, twenty-nine times he said, उनतीस बार उन्होंने बोला कि भैया मैंने सीज फायर करवाया। अच्छा, अगर वो झूठ बोल रहे हैं तो अपने भाषण में यहां प्रधानमंत्री कह दें कि वो झूठ बोल रहे हैं। यहां पे अगर दम है तो यहां पे प्रधानमंत्री बोल दे कि ट्रंप झूठ बोल रहे हैं। If he has the courage, if he has the courage, if he has the courage of Indira Gandhi, let him say here, let him say here that Donald, Donald Trump, you're a liar, that you did not make a ceasefire and that we did not lose any planes. Let him say it here.
அதை தொடர்ந்து தான் இதை போல சொன்னார் நம்ம ஜி. எந்த உலக தலைவர் சொல்லியும் நாங்க நிறுத்த வேண்டிய அவசியம் கிடையாது, எந்த உலக தலைவர்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணி பேசலன்ட்டு. ஆனால் இது குறித்து பாருங்க, ட்ரம்ப்புக்கு நியூஸ் போன உடனேயே சீச்சே யார் சொன்னாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது, அடிச்சு சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், அப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், எப்பவுமே சொல்லுவேன், இப்படிதான் சொல்லுவேன்னு சொன்னார்கள்.
India's been, they're my friends, and he's my friend. And, you know, they ended the war with Pakistan at my request, and that was great. Uh, and Pakistan did also. You know, we
நான் தான் கேட்டேன், நிறுத்துறியா இல்லையான்னு கேட்டேன், நான் சொன்னேன் நிறுத்துறேன்ப்பான்னு சொன்னாங்க, அதற்கு பிறகுதான் நிறுத்தினாங்கன்ட்டு இப்பவும் சொல்லிதாங்க இருக்காரு. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாரே, அடங்க மாட்டாரே. இன்ட்டு கூட கொடுத்து பார்த்தேன், க்ளூ கூட கொடுத்தேன், சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்லும் விதமாக எந்த உலகத் தலைவரும் எங்களை கான்டாக்ட் பண்ணலன்னு சொல்லி அதையும் மீறி சொன்ன பிறகும் உம் நான் தான் சொன்னேன், நான் தான் நிறுத்தினேன்னு சொன்ன நாங்க என்னங்க பண்ணுவோம்? ஒருவேளை இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு யாரோ ஒருவர் மூலமாக இதை போல நம்ம தான் அமிச்சோன்னு நஞ்சினுப்பாங்களோ, உலகம் முழுக்க இந்த செய்தி பரவியவுடன் அப்படின்ற ஒரு எண்ணம் ஜி மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். என்ன பாருங்க, அபய் நாயக் என்கின்ற பெயர் கொண்ட அந்த நபர் இஸ்லாமிய அடையாளத்தை பயன்படுத்தி அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷத்தை எழுப்புறார்னு சொல்லும் போது எதற்காக அவருடைய அடையாளத்தை மறைத்து வைத்துக் கொண்டு தேவையில்லாத இன்னொரு மதத்துக்கு சொந்தமான அடையாளத்தை பயன்படுத்தி அவங்க தான் இதை போல பண்ணாங்கன்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணணுங்க. ஏன்னா பாகிஸ்தானுக்கு ட்ரம்ப் அதிகமா சப்போர்ட் பண்றாரு. அப்படி ட்ரம்ப் அதிகமா சப்போர்ட் பண்றதை நிறுத்தணும்னு சொன்னா அதை போன்ற ஒரு அடையாளத்தை வைத்தே அவர்கள் மூலமாகவே ட்ரம்புக்கு மரணம், அமெரிக்காவுக்கும் மரணம், இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்ற ஒரு ஆணித்தரமான அழுத்தமான ஒரு ஆணியை வந்து நடு நெத்தியில இறக்குனாதான் அவருக்கு கொஞ்சம் பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கிற அந்த எண்ணம் குறையதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு இதை போல யாராவது யார் மூலமாக பயன்படுத்தியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் பாருங்க நம்ம ஜி மனசுக்குள்ள ஓடி நிற்குதுங்களாம். ஏன்னா ஓஹோ அப்படியா கதை, அங்க சுத்தி எங்க சுத்தி எங்கெங்கயோ கட்சி கட்சி அங்க போய் இங்க போய் கட்டி என்னைய கடிய வந்துட்டீங்களாப்பா நீங்க? எவ்வளவு பேர் என்னென்னமோ சொன்னாங்க உங்களுக்கு எதிராக, எத்தனை பெரிய பெரிய நாடுகள் உங்களுக்கு எதிராக நின்றாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக. அப்படி இருக்கும் போதும் நான் உங்களுக்காக ஆதரவு கொடுத்து நின்னனே, பாகிஸ்தான் நாட்டு ராணுவ தளபதியை கூப்பிட்டு அமெரிக்கால விருந்து வச்சனே, அதுக்கு நீங்க செய்யற கைமாறு இதுதானா அப்படின்னு ட்ரம்ப் மனசுக்குள்ள.
யோசிச்சு பார்க்கணும். கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணும் இல்லையா அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். எதற்காக சம்பந்தா சம்பந்தம் இல்லாம அபய் நாயக் என்கின்ற பெயர் கொண்ட அந்த நபர் அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷத்தை, இஸ்லாமிய அடையாளத்தை பயன்படுத்தி எதற்காக இதை போல வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து அமெரிக்காவுக்கு மரணம் ட்ரம்புக்கு மரணம்னு சொன்னாருட்டு ஏதாவது ஒரு நியாயம் இருக்கணும் இல்லைங்களா அதுல? அதை தொடர்ந்து அதை குறித்து தான் பாருங்க ஜியோட மனசுக்குள்ளவும் ஜியோட கட்சிக்குள்ள இருக்கிற மிக முக்கியமானவர்கள் மனசுக்குள்ளவும் பக் பக் திக் திக் டொக் டொக்குன்னு அடிச்சு நேகுதான். கைது செய்யப்பட்ட அந்த நபர் இதை போன்ற ஒரு அடையாளத்தோடு உன்னை வர சொல்லி சொன்னது யாரு பாண்டு யாரை கை காட்டுவாங்க அப்படின்ற ஒரு அச்சத்தோடு வேறு ஒரு மதத்தை சேர்ந்தவர் இஸ்லாமிய அடையாளத்தை பயன்படுத்தி நாட்டில் குழப்பத்தையும் பிளவையும் ஏற்படுத்த முயற்சி செய்யும் அந்த முயற்சி இன்னைக்கு நேத்து கிடையாதுங்க. பல வருடங்களுக்கு முன்பாகவே மகாத்மா காந்தியை சுட்டார் இல்லைங்களா, சாரி சுட்டு கொன்னார் இல்லைங்களா கோட்ஸே. அந்த கோட்ஸேவே பாருங்க இஸ்மாயில் என்கின்ற ஒரு அடையாளத்தை பயன்படுத்தி தான் மகாத்மா காந்தியை சுட்டு கொல்றான். மகாத்மா காந்தி சுடப்பட்டதற்கு பிறகு இஸ்மாயில் என்கின்ற பெயர் கொண்ட ஒரு நபர் தான் பாருங்க மகாத்மா காந்தியை சுட்டுட்டாங்கன்னு சொல்லி ஒரு புரளியை கலப்பி அதன் மூலமாக நாடு முழுக்க கலவரத்தை ஏற்படுத்த அப்பவே பாருங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் உடனடியாக கண்டுபிடித்து அப்போதிருந்த ரேடியோ மூலமாக அறிவிக்கிறாங்க, மகாத்மா காந்தியை கொன்றது இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க யாரும் கிடையாதுங்க, நாதுராம் நாயக் கோட்சே என்கின்ற ஒரு ஹிந்து தான் மகாத்மா காந்தியை கொன்றதாக ரேடியோல அவசர அவசரமாக அறிவிக்கிறாங்க உடனடியாக. சோ ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தர் மகாத்மா காந்தியை சொல்றாரு, சாரி சொல்றான். ஆனா பாருங்க பழியை தூக்கி அப்பவே இஸ்லாம் மதத்து மேல போடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. எதுக்காக? கலவரத்தையும் குழப்பத்தையும் பிளவையும் ஏற்படுத்த முயற்சி தான். சோ அன்றைக்கு தொடங்கி நடுவானில் பறந்து கொண்டிருக்கும் இந்த அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷம் மட்டும் கிடையாதுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மகாராஷ்டிராவில பாருங்க இதே மாதிரி பிலால் என்கின்ற ஒரு நபர் ஒரு மிரட்டல் கொடுக்குறாரு. ராமர் கோவிலை ஒட்டுமொத்தமா வெடி வச்சு தகர்த்து எரிய போறோம், மொத்தமா அந்த கோவில் இருக்கிற இடத்தை காலி மைதானமாக்க போறோம். இதை போன்ற ஒரு மிரட்டல் வந்ததை அடுத்து மகாராஷ்டிரா காவல்துறை முழுவதும் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அதற்கு அடுத்து அதற்கு அடுத்த ஆண்டு ராமர் கோவில் திறக்க போறாங்க. அதற்கு முன்பாகவே ராமர் கோவில் இருக்கிற இடத்தை வெடி வச்சு தகர்த்து காலி மைதானம் ஆக்க போறோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா பிலால் என்கின்ற பெயரோடு கொடுக்குறாங்க அந்த மிரட்டலை. பிலால் பாத்தீங்களா, தெரியும் நினைச்சமே இதை போல இந்த குரூப் தான் அவங்க தான் பண்ணுவாங்கன்னு தீவிரவாதிகளா இருக்காங்களே, யாருப்பா அந்த பிலால், கண்டுபிடிங்க, தேடுங்க, கைது பண்ணுங்க அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடி அந்த பிலால் கொன்ற பெயர் கொண்டவரையே கைது பண்றாங்க. கைது செய்து பார்த்ததில் அவர் பேர் பாருங்க பிலாலே கிடையாதுங்களா, அவருடைய பெயர் அனில் ராமதாஸ்ன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அனில் ராம்தாஸ் என்கின்ற பெயர் கொண்ட அந்த நபர் இஸ்லாமிய அடையாளத்தை பயன்படுத்தி பிலால் என்கின்ற பெயரோடு மகாராஷ்டிரா காவல்துறைக்கு இதை போன்ற மிரட்டல் விடுக்கிறாரு. அதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட அந்த அனில் ராம்தாஸோட வீடு அதெல்லாம் பாருங்க சோதனை பண்றாங்க. சோதனை செய்து பார்த்ததில் அவரோட வீட்டுல ரெண்டு குரானை பாருங்க கண்டுபிடிச்சு எடுக்கிறாங்க. வடிவேலு சொல்ற மாதிரி எப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க, என்ன மாதிரி எல்லாம் பிளான் பண்றாங்கன்னு ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அப்படின்னு சொல்ற மாதிரி தான் பாருங்க. ரூம் இல்ல, வீட்டை வாடகைக்கு எடுத்தே யோசிச்சிருக்காரு. குரான் எல்லாம் அழகா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க யாருக்குமே தான் ஒரு வேற இந்து மதத்தைச் சேர்ந்த ஒரு நபர் என்று அனில் ராம்தாஸ் என்ற பெயர் தெரியக்கூடாதுன்ட்டு இஸ்லாமியர் பெயரோடு பிலால் என்கின்ற அடையாளத்தோடு குரானெல்லாம் வாங்கி வச்சுன்னு சட்டம் பண்ணி இருந்திருக்காருங்க. இதை குறிப்பிட்டு தான் சொல்றது. அதாவது வேறு ஒரு மதத்தைச் சேர்ந்தவர் இஸ்லாமிய அடையாளத்தை பயன்படுத்தி நாட்டுல குழப்பத்தையும் பிளவையும் ஏற்படுத்த முயற்சி செய்கிற இந்த முயற்சி இப்ப மட்டும் கிடையாது. எப்பத்திலிருந்தோ மகாத்மா காந்தி அவர்கள் சுடப்பட்ட அந்த நாளில் இருந்தே நாட்டுல கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணினே இருக்கிறாங்க. அன்று தொடங்கிய முயற்சி பாருங்க, இன்னைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. முக்கியமா பாருங்க, அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல நடுவானில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த அந்த நபரின் பின்னணியை விசாரித்து ஒட்டுமொத்தமா உலகம் அறிய அவர் யாருன்ட்டு சொல்லுவாங்களா தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அதையும் சேர்த்து உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.